Hi Minions family, Alangulam வந்ததில் இருந்து தோட்டத்துக்கு போகலாம் போகலான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ரஞ்சனி சிஸ்டர். நானும் போகலாம் போகலான்ட்டு டைமே கிடைக்கல. இப்போ முந்தா நேற்று ஒரு வழியாக என்னை இழுத்து பிடிச்சி கூப்பிட்டு போயிட்டாங்க. போனால் கொய்யாப்பழம் பழுத்து இருந்தது மரத்தில், செம்ம டேஸ்ட்டு. அப்புறம் இந்த கருவேப்பிலை பார்த்தோன்னே எனக்கு வந்து டெம்ட் ஆயிடுச்சு. ஸோ அதுலேயும் கொஞ்சம் பறிச்சுட்டு நார்த்தங்காய், இது பேர் வந்து கடாரங்காயா, நானே ஃபஸ்ட் டைம் அன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். கேரளாலலாம் இதை ஊறுகாய் பண்ணுவாங்களாம். ஸோ அதுலேயுமே ஒரு 2 காய் பறிச்சாச்சு, விடலை. அப்புறம் சப்போட்டா பழம், சீத்தாப்பழம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பாக்கு காயாம், இதுக்குள்ளே வந்து பாக்கு இருக்குமா, கொட்டா பாக்கு. அப்புறம் நான் வந்திருக்கேன்னு சொல்லவும் நவாப்பழம் கீழே விழுந்து கிடந்தது எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அவங்க டேடி. இது எல்லாமே பறிச்சது. அப்புறம் தேங்காய் ஒன்று விழுந்து கிடந்தது. மோட்டரில் தண்ணி போட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துருந்தோம். பப்பாளி பழம் மரத்திலே பழுத்திருந்தது, அதையும் கட் பண்ணி சாப்பிட்டு தேங்காய் மூணுன்னா உரிச்சு கொடுத்தாங்க. வாழை மரம், நெல்லிக்காய், தென்னை மரம் தான் ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. அவங்க தோட்டத்து பக்கத்தில் தான் ராமர் கோயில் இருக்குது. அங்கேயுமே போயிட்டு ஒரு விசிட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய், thank you.